அனைவருக்கும் வணக்கம். திரும்பவும் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. தினசரி ஒரு செய்தி குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு செய்தியை படிக்க முடிந்தது. எதில் வந்திருக்கு அப்படின்னா, இந்து தமிழ் திசை அப்படிங்கிற பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, மக்களவை தேர்தல் களத்தில் பேச்சுரிமை பறிக்கப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. இதை படிக்கும்போது, தலைப்பை பார்க்கும்போது பேச்சுரிமை தொடர்பான ஒரு கட்டுரை, நிறைய இன்புட் இருக்கும், நிறைய பேசலாம் இதில் அப்படிங்கிறக்காக எடுத்தோம். இந்த கட்டுரையை படிக்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, இது ஒரு சார்பான கட்டுரையா அப்படிங்கிற கேள்வி எழுந்தது. இது இந்த கட்டுரையினுடைய யார் எழுதுனாங்க அப்படிங்கிற பைலைன் இல்லை. பொதுவாக ஒரு கட்டுரை ஹிந்து தமிழ் திசையில் வருது அப்படின்னா அது யார் எழுதுறாங்க, அவங்களுடைய இணைய முகவரி அதெல்லாம் போட்டு போடுவாங்க. பட் இந்த கட்டுரை அப்படி எதுவும் வரலை. இது இந்த க பத்திரிகையினுடைய அஃபீஷியலான கருத்து அப்படின்னு தான் இதிலிருந்து புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பைலைன் அப்படிங்கிறது இல்லை, யாருன்னு இவங்களும் சொல்லலை. இதே ரிலேட்டடாக இன்னொரு செய்தி என்பதும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அது தலையங்கம். தலையங்கத்திலையும் கிட்டத்தட்ட அதே கட்டுரையை ஒத்த ஒரு விஷயந்தான். என்ன விஷயம் அப்படிங்கிறத நேராக கட்டுரைக்குள்ளே போயிடலாம். இரண்டு தினங்களுக்கு முன்பாக ராஜஸ்தான் கூட்டத்தில் பேசின பிரதமர் நரேந்திர Modi காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை குறிப்பிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். அது என்ன அப்படின்னா, காங்கிரஸ் வந்து இந்த நாட்டினுடைய வளங்களை முஸ்லீம்களுக்கு முதல் அதிகாரம் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து இந்துக்களினுடைய சொத்துக்களை எல்லாம் பறித்து அதை வந்து முஸ்லீம்களுக்கு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக நீங்கள் ஓட்டு போட போகிறீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு பாடுபட்டு சேர்த்த அந்த சொத்துக்களை எல்லாம் நீங்கள் அதிக குழந்தைகளை பெற்றுக்க பெற்றுக்கொள்ளக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவீங்களா அப்படிங்கிற கேள்வியை அந்த தேர்தல் பிரச்சார பரப்புரையில் சொன்னார். அதற்கு நாடு முழுக்க கண்டனங்கள் என்பது வந்தது. குறிப்பாக India கூட்டணி தரப்புலேருந்து பலத்த எதிர்ப்பு என்பது எழுந்தது. ஏன் அப்படின்னா, தேர்தல் பிரச்சாரங்களில் மதத்தை பயன்படுத்தி அரசியல் செய்யக்கூடாது, வாக்கு கேட்கக்கூடாது என்பது அதை அப்பட்டமாக மீறும் விதமாக பிரதமர் Modi நடந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அதை தொடர்ந்து அவர் மீது தேர்தல் ஆணையத்திலும் புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க India கூட்டணியினர். இது இல்லாமல் ஒரு பேச்சின் மீது காவல்துறையிலையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. வழக்கு பதிவுகள் இன்னும் செய்யலை, புகார்கள் மட்டும் வாங்கியிருக்கிறாங்க. அஃபீஷியலாக கிட்டத்தட்ட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட புகார்கள் தேர்தல் ஆணையத்திற்கு வந்திருப்பதாகவும் செய்திகள் என்பது இருக்குது. அதை ஒட்டி தான் இந்த செய்தி என்பது பேசுது, மக்களவை தேர்தல் காலத்தில் பேச்சுரிமை பறிக்கப்படுகிறதா அப்படின்னு. இந்த கட்டுரை ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, செல்வம் பகிர்ந்தளிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு காங்கிரஸ் அறிக்கையில் இது சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இப்போது தேர்தல் ஆணையம் புகாருக்கு போயிருக்கு. இரண்டாவது பத்தியிலேயே இந்த கட்டுரையிலேயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதில் வந்து பல கேள்விகள் நமக்கு எழுது. தேர்தலின் போது பேச்சுரிமை உறுதி செய்யப்படுகிறதா அல்லது பறிக்கப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுது அப்படின்னு இந்த கட்டுரையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் என்ன அப்படின்னா, மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தில் பலரும் ஜாடை மாடையாக பேசிட்டு வராங்க. சிலர் மட்டும் துணிச்சலாக நேர்பட பேசுகிறாங்க. அவர்களது பேச்சுரிமையை பறிப்பது அந்த முயற்சி எந்த வகையில் நியாயம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது சிலர் துணிச்சலாக பேசுகிறார்கள் அப்படின்னா இந்த கட்டுரை குறிப்பிடக்கூடிய நபர் யார் அப்படின்னா பிரதமர் Modi. அவர் துணிச்சலாக பேசுகிறாரு அப்படின்னு இந்த கட்டுரை வந்து ஒரு கிரெடிட்ஸ் கொடுத்துருக்கு அவருக்கு. இது வந்து இந்த பத்திரிகையினுடைய நிலைப்பாடாக இருக்கலாம், அதுக்குள்ளே நம்ம போகலை. இதில் எங்கேருந்து பேச்சுரிமை வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தது. ஏன் அப்படின்னா பேச்சுரிமை என்பது என்ன? தன்னுடைய கருத்தை இந்த இந்த ஜனநாயக நாட்டில் பல ஒவ்வொரு விஷயத்திலும் பல மாறுபட்ட கருத்துக்கள் என்பது இருக்கலாம். ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கலாம், அது உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். எனக்கு பிடிக்கலைங்கிற ஒரு கருத்தை நீங்கள் முன்வைக்கலாம், எனக்கு பிடிச்சிருக்குங்கிற கருத்தை முன்வைக்கலாம், அதுலேயும் சில மாறுபாடுகள் வரும். இது எல்லாமே எல்லாத்துக்கும் எல்லா தரப்புலையும் இருக்கும். அதெல்லாம் முன்வைப்பதற்கான ஒரு உரிமை என்பது பேச்சுரிமை. இந்த கருத்தை மட்டும்தான் சொல்லணும், இந்த கருத்தை சொல்லக்கூடாது அப்படிங்கிற அளவில் அதை புரிஞ்சுக்கலாம். ஆனால் தேர்தல் களத்தில் பிரச்சாரத்தில், அதுவும் நாடு முழுக்க அறியப்படக்கூடிய ஒரு தலைவர், பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆட்சி செய்த ஒரு பிரதமர் பொய்யான தகவலை சொல்வது எப்படி பேச்சுரிமை கீழே வரும் அப்படிங்கிற கேள்வி எழுது. ஏன் அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கு இந்துக்களுடைய சொத்துக்களை பறித்து பகிர்ந்தளிக்கப்படும்னு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் எந்த பக்கத்தில் யார் குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த பத்திரிகை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. பிரதமர் Modi யினுடைய துதிப்பாடக்கூடிய அந்த ஒரு ஸ்டாண்டை இந்த பத்திரிகை எடுத்து பேசியிருக்கு. இதுலேயும் பலதெல்லாம் சொல்கிறாங்க. அது என்னென்னா, எல்லாரும் எல்லா கூட்டத்துலேயும் என்னென்னமோ பேசுகிறாங்க. அதாவது பாருங்கள், தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஜாதி மதம் இனத்தின் அடிப்படையில் வாக்கு சேகரிக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. ஆனால் அனைத்து கட்சிகளுமே ஜாதி மத இனத்தின் அடிப்படையில் பிரச்சாரம் செய்து வருகின்றன. அதாவது என்னென்னா, பாஜக மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை பொத்தாம் பொதுவாக அணுகக்கூடிய விதத்தில் இந்த கட்டுரை என்பது எழுதப்பட்டிருக்கு. காங்கிரஸ் தரப்புல இருந்து இந்த ஓட் இந்த ஜாதிக்காரங்களா எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, இந்த மதத்துக்காரங்களா எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு எங்கே பிரச்சாரம் வைக்கப்பட்டதுன்னு தெரியல. India கூட்டணி தரப்புலேருந்து அப்படி ஒரு பிரச்சாரம் எங்கே வைக்கப்பட்டது என்பது தெரியல. ஆனால் பாஜக தரப்புல இவர்கள் இந்து மதத்திற்கு எதிரானவர்கள், இவர்கள் வந்து இந்துக்களை அழிக்க நினைக்கிறார்கள், இவர்கள் வந்து ராமர் இவங்களுக்கு பிடிக்கல, ராமர் கோயில் அயோத்தி கோயிலுடைய பிரதிஷ்டை நிகழ்வுக்கு இவங்க வரலை, அதனால் இவங்களை நீங்கள் மன்னி மன்னிக்க கூடாது, அவர்களுக்காக வாக்கு செலுத்த போறீங்க அப்படின்னு முழுக்க முழுக்க மதத்தின் அடிப்படையில் பிரச்சாரம் செய்த பிரதமர் Modi யையும் எல்லோரும் இன்க்ளூசிவாக இருக்கணும், இஸ்லாமியர்களுக்கான வா வாய்ப்புகளை உறுதிப்படுத்தணும், சிறுபான்மை மக்களுக்கான வாய்ப்புகளை உறுதிப்படுத்தணும், சமூக நீதி பேசக்கூடிய சமூக நீதியை உறுதிப்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் எஸ்சி எஸ்டி மக்களுக்கான அந்த பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தணும்னு பேசக்கூடிய வாதமும் எப்படி ஒரே தராசில் வைத்து பார்க்கப்படும் அப்படிங்கிறது தெரியல.
பல இடங்கள் சாதி மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை முன்வைத்தே பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. இடஒதுக்கீட்டை முன்வைத்து பிரச்சாரம் செய்வது என்பது எப்படி தவறாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்த இதில் பல விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. அதாவது சட்டவிரோத குடியேற்றம் என்பது அமெரிக்காவில் என்ன பாதிப்பை ஏற்படுத்துச்சு, அது இங்கே வந்தால் என்ன பிரச்சனை, இது என்ன டிவியேட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம். பேசுவதற்கு எந்த பாயிண்ட்டுமே இல்லாமல் ஏதாவது ஒன்றை பிடிச்சி பேசணுங்கிறக்காக சட்டவிரோத குடியேற்றம்லாம் பேசியிருக்கிறாங்க. இன்னொன்று இதில் என்னென்ன பேசியிருக்காங்கன்னு முதல்ல சொல்லிடலாம். அரசாங்கத்தின் பிடியிலிருந்து இந்து கோயில்களை விடுவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை நாளுக்கு நாள் வலுத்து வருகிறது. இதை மதவாதம் என்று கூற முடியுமா? ஒன்று. இந்துக்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்து வருகிறது. இந்த பிரச்சனையை அப்படியே புறந்தள்ளி விட முடியுமா? ரெண்டு. வக்ஃப் வக்ஃபு வாரியங்களுக்கு வானளாவிய அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இதுக்கு கேள்வி எழுப்புனா அது வந்து மதவாதம் ஆயிருமா? மூணு. ஒரு கண்ணில் வெண்ணாம்பும் வெண்ணையும் மறுக்கண்ணில் சுண்ணாம்பும் கொடுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி. அதே மாதிரி உத்தரப்பிரதேச வாரணாசியில் வந்து காசி விஸ்வநாதர் கோயில் ஒட்டியுள்ள ஞானவாபி மசூதி, மதுரா கிருஷ்ண ஜென்ம பூமியில் உள்ள சாயி ஈத்கா மசூதி, இதெல்லாம் அகற்றணும்னு குரல் வருது. இதெல்லாம் மதவாதமாக இந்து உரிமை மீட்பு குரலா? இதெல்லாம் மக்கள் தான் முடிவு செய்யணும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, முழுக்க முழுக்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இந்த கட்டுரை என்பது எழுதப்பட்டிருக்கு. இது யார் எழுதினாலும் சரி, இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தன்மையை நாம் வளர்த்துக்கணும். ஏன் அப்படின்னா, இதில் சொல்லியிருக்கப்படி ஹிந்து ஆலயங்கள் ஹிந்து ஆலயங்களை வந்து அரசு பிடியிலேருந்து விடுவிக்கணும் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் யார் பேசுகிறாங்கன்னு நீங்கள் பார்க்கணும். பாஜக தான் பேசுது, ஆர்எஸ்எஸ் அமைப்பு தான் பேசுது, அதை ஒட்டிய கிளை அமைப்புகள் தான் பேசுகிறாங்க. இந்த குரல்கள் வலுத்து வருகிறது, அதுவும் இந்துக்கள் மத்தியில் வலுத்து வருது அப்படிங்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க பாஜகவினுடைய ஸ்டாண்டு. அதை மதவாதம்னு குறிப்பிடக்கூடாது அப்படிங்கிற அளவில் இந்த கட்டுரை என்பது அணுகியிருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டாக அவங்க பேசுகிறது வக்ஃபு வாரியங்களுக்கு என்ன அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க ஹிந்து விசஸ் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ்க்கு, பிரதமர் Modi பேசின அந்த நரேட்டிவ்க்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக இந்த கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி அயோத்தி பார்த்தோம், ராமர் கோயில் கட்டினது என்பது எவ்வளவு சர்ச்சையான விஷயம் அப்படிங்கிறது இவங்க உத்தரப்பிரதேசம், அதே மாதிரி மதுரா இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு சட்டம் போடுறாங்க. அது என்னென்னா வழிபாட்டு தலங்கள் சட்டம். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் India வில் இருக்கக்கூடிய ஆலயங்களுடைய என்ன ஸ்டேட்டஸ் கோ இருக்கோ அதுதான் வந்து தொடரணும் அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுது. எதன் அடிப்படையில் அது வந்துச்சு அப்படின்னா, அயோத்தி பிரச்சனை வரும்போது ஒருவேளை நாடு முழுக்க நாளைக்கு இந்த பிரச்சனைகள் எங்கே வேணால் கிளம்பலாம், இந்த இடத்துல என்னோட கோயில் இருந்துச்சு, இந்த இடத்துல என்னோட மசூதி இருந்துச்சுன்னு சொல்லி யாராவது கிளம்புனாங்கன்னா அந்த பிரச்சனைக்கு என்பது முடிவே கிடையாது. அதனால் அப்படி ஒரு நிகழ் அப்படி ஒரு இது திரும்பவும் வேண்டாம், நமக்கு அப்படி ஒரு தலைவலி வேணாங்கிறக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு சட்டம் போடப்பட்டது. அந்த சட்டம் தான் சொல்லுது நாற்பத்தி ஏழு, அதாவது சுதந்திரம் அடைந்த அன்று வழிபாட்டு தலங்கள் தொடர்பாக வழிபாட்டு தலங்கள் என்ன ஸ்டேட்டஸ் கோல இருக்கோ அதே தான் மெயின்டைன் ஆகும்னு சொல்லியிருக்கு. அதுக்கு சில எக்ஸெப்ஷன்ஸ் இருக்குது. அது என்னென்னா அயோத்தி பாபர் மசூதி விஷயங்கள் மட்டும் எக்ஸெப்ஷன், மற்றதெல்லாம் அப்படியே இருக்கும் அப்படின்னு. அந்த சட்டத்தை பிரேக் பண்ணி தான் இன்றைக்கி வந்து உத்தரப்பிரதேசமாகட்டும் மதுராவாகட்டும் அந்த பிரச்சனைகள்லாம் ஆர்எஸ்எஸ் அமைப்பும் பாஜக அமைப்பும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் மத மதவாதம் இல்லை அப்படின்னு இந்த கட்டுரை சொல்ல வருதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. இன்னொன்று, இதெல்லாம் வந்து பிரதமர் Modi பேசினதை தேர்தல் ஆணையத்தில் வந்து புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் போய் தேர்தல் ஆணையத்தில் புகார் சொல்கிறதுங்கிறது அழகு கிடையாது. இவர் வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக பிரதமர் Modi யை வசைபாடுவதை தவிர எதிர்க்கட்சிகள் வேற எந்த வேலையுமே செய்யலை. இதைத்தான் பிரதான வேலைகளாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அழும் குழந்தைகள் அப்படிங்கிற அடைமொழி எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கலாங்கிற அளவில் இதை பேசியிருக்கிறாங்க. அதாவது பிரதமர் Modi யினுடைய சமீபத்திய பிரச்சாரங்கள் என்பது எதை நோக்கி நகருது அப்படின்னு என்னுடைய பார்வையில் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, கடந்த சில தினங்களாக India கூட்டணி தரப்பில் ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க. அது என்னன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது எந்தெந்த சமூக மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கான வளங்கள் எந்த அளவு இருக்குது, யார் யாருக்கு இன்னும் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளியர் பிக்சரை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுவரைக்கும் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்காத மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக என்பது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு பயப்படுது அப்படின்னு தான் தெரிய வருது. அதனால தான் சாதிவாரி கணக்கெடுப்பை கவுண்டர் பண்ணும் விதமாக இடஒதுக்கீடு நேரடியாக வேணாம் அப்படின்னு அவங்களால சொல்லிட முடியாது. இல்லை வே இது இடஒதுக்கீடை ரத்து பண்ணுவோம் நேராக அவங்களால சொல்ல முடியாது. அதற்கு பதில் சொல்ல தயங்கக்கூடிய இடங்கள்ல தான் அவங்க இந்து முஸ்லீம்ங்கிற விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. இட இதில் பேசினபடி இடஒதுக்கீடை வைத்து பிரச்சாரம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதாகட்டும், India கூட்டணி தரப்புலேருந்து சொல்லப்படக்கூடிய இடஒதுக்கீடை பாஜக வந்து அழிச்சிருவாங்கன்னு சொல்கிறதாகட்டும், இந்த புள்ளியில தான் இணையுது. சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு எந்த இடத்துலையும் பாஜக சொல்லலை. இன்னும் சொல்லப்போனால் சாதிவாரி கணக்கெடுப்பை சொல்லக்கூடிய கட்சி தலைவர்கள் சமூகத்தை பிளவுபடுத்துகிறார்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ நேரடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாம் என்றோ இல்லை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேண்டாம் என்றோ சொல்வதற்கு பதிலாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தால் அது இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக போயிடும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தால் அதனுடைய வளங்கள் இந்துக்களினுடைய வளங்கள் கணக்கெடுக்கப்படும், அப்படி கணக்கெடுக்கப்பட்டால் அவங்களுடைய சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு போயிடும் அப்படிங்கிற நரேட்டிவை செட் பண்ணுறதுக்காக இப்போ இருந்தே இந்து விசஸ் இஸ்லாமியர் அப்படின்னு ஒரு ஆயுதத்தை இவங்க கையில் எடுத்திருக்காங்க. இதில் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் மக்கள் தான் முடிவு கொடுக்கணும் அப்படின்னாலும் உண்மையில் சமூக நீதியை பேசக்கூடிய எந்த ஒரு வழிமுறைகளையும் பாஜக விரும்புவதே இல்லை. அது பல இடங்களில் ஓபி நாங்கள் ஓபிசிக்கான கட்சி, எங்கள் மினிஸ்ட்ரியில் வந்து முப்பத்தைந்து சதவீதம் ஓபிசி மக்கள் தான் இருக்காங்க, பிரதமர் Modi யே ஒரு ஓபிசி அப்படின்னு சொன்னாலும் இடஒதுக்கீடு என்று வரும்போது பாஜக தன்னுடைய முகமூடியை எப்போதுமே வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறதுன்னு தெரியும். அது வந்து ஓபிசிக்கு நாங்கள் ஆதரவானவர்கள் சொல்லிக்கிட்டு அவர்களுக்கான இடஒதுக்கீடு உரிமைகளை மறுப்பது. நேற்றைய தினம் பேசும்போது எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை முஸ்லீம்கள் எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் என்னென்னா சாதிவாரி கணக்கெடுப்பு இங்கே நடந்துடக்கூடாது, அப்படி நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் பாதிப்பு வந்துடும், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை இவங்களை இவங்ககிட்ட விலகிருங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு பிரச்சாரத்தை அவங்க செட் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையில் சமூகத்தினுடைய நிலைகள் எப்படி இருப்பது என்பதை தெரிந்து கொள்வதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பும் அது குறித்த தரவுகளும் ரொம்ப முக்கியமாகப்படுது. இந்த கட்டுரையை படிக்கும்போது எனக்கு தோணுச்சு என்னென்னா, கமலாலயத்தில் எழுதி கொடுத்த ஒரு துண்டுச்சீட்டை வாங்கிட்டு வந்து கட்டுரையை எழுதி கொடுத்து எழு பத்திரிகையில் பதிவு பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு தான் தோணுச்சு. இதற்கு முன்பு நான் சொன்ன தலையங்கம்னு ஒன்று இருக்குது. தலையங்கத்திலையும் இதை தான் பேசியிருக்கிறாங்க அவங்க. தலையங்கத்தில் பேசும்போது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசியல் வித்தைகளில் இதுவும் ஒன்றே, அதோட தலைப்பு இதுதான். அரசியலில் இதெல்லாம் சாதாரண பாப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டோன் எல்லாம் சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு பேருக்கு மட்டும் இது அரசியல் சதுரங்கத்தினுடைய ஒரு அம்சமாக பார்க்கப்பட்டாலும் மக்களை அச்சுறுத்தும் வகையில், பிளவுபடுத்தும் வகையில் எல்லை தாண்டும் போது தேர்தல் ஆணையம் தலையிட்டு ஜனநாயகம் காப்பதில் தவறில்லை அப்படின்னு முடிச்சிருக்காங்க. பேச்சுரிமை பறிக்கப்படுகிறதான் தலைப்பு போட்டுட்டு இதை யார் எழுதியிருக்காங்கன்னே மென்ஷன் பண்ணாமல் இருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு ஒரு சாரார் தொடர்பான ஒரு கட்டுரையாகப்படுகிறது. இதில் வைக்கக்கூடிய வாதங்களும் வலுவானதாக இல்லை. பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பை ஒதுக்கி தள்ளுவதற்கும் அதற்கு வலு சேர்க்கும் விதமாக ஏதாவது செய்யணுமே அப்படின்னு வந்திருக்கக்கூடிய கட்டுரையாகத்தான் இது படிக்கிற பார்க்கப்படுகிறது. எனக்கு அப்படி தான் தோணுது. நீங்கள் இந்த கட்டுரையை வாசிக்க முடிந்தால் அல்லது வாசித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.